அண்ணாச்சி கடகராசி ராகு கேது பெயர்ச்சி எப்படி அண்ணாச்சி?
பழைய வீடு ஏதாவது இடித்து கட்டணும், வாசலை மாத்திரம் வீடுகளை புதுப்பிக்கக்கூடிய வேலையை செய்யணும். தாயாருக்கு ஹெல்த்தை கவனமாக பார்த்து, எங்கள் தாயாருக்கு கொஞ்சம் வெளிநாட்டு வருமானம் செய்யணுமா, உகந்த காலம். வெளியூர்லேருந்து வெளிநாடு போய் வேலை செய்கிறவங்களுக்கு
இப்போ இந்த கணவன் மனைவி உறவு முறை கடக ராசிக்கு எப்படி இருக்கும்?
இப்போ அதான் கவனமாக இருக்கணும்னு சொன்னது. பழக்க வழக்கம் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கும்.
இருக்கக்கூடாது.
யார்கிட்ட பேசினாலும் சரி,
ம்.
கொஞ்சம் இந்த கண் சம்மந்தமாக தொந்தரவு இருக்குது, பல் சம்மந்தமாக தொந்தரவு இருக்குன்னு நிறைய கேட்டு வருவாங்க. இந்த இருக்கிற வீடு மனை எனக்கு அதிருப்தியாக இருக்குது, மாறலாமா அப்படிங்கிற.
பொருளாதார முன்னேற்றம் இருக்குமா? ஒரு இன்கிரிமெண்ட் வர்றது அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குமா?
இப்போ முதலீடுங்கிற வகையில் தான் கவனமாக செய்யணும்.
ஆ.
ஆனால் வர வேண்டியது இம்ப்ரூவ் பண்ணுறது இப்போ
மனக்குழப்பமா இருக்குது, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, எனக்கு ஒரு வழிபாடு சொல்லுங்க.
பெண் தெய்வ வழிபாடு, முருகன் வழிபாடு பண்ணிக்கிறேன்.
ம்.
எந்த சாமியை கும்பிடணும்?
சுகமே சொல்ல அண்ணாச்சி.
அண்ணாச்சி வணக்கம், நமஸ்காரம், வணக்கம் வணக்கம்.
அண்ணாச்சி கடகராசி ராகு கேது பெயர்ச்சி 2025 எப்படி அண்ணாச்சி இருக்க போகுது?
இப்போ ஒவ்வொரு ராசிக்காக நம்ம வந்து ராகு பயிற்சியை பார்க்குறோம்.
பார்த்துட்ருக்கோம். ம்.
அப்போ மீனத்தில் இருக்கிற ராகு இப்போ ரிவர்ஸில் இந்த ராகு கேது மட்டும் பின்னோக்கி செல்லக்கூடிய கிரகங்கள்.
வக்கர கிரகம். ம்.
அப்போ இவர் என்ன செய்கிறாரு, பின்னோக்கி கும்பத்துக்கு வராரு. அப்போ கடக வீட்டுக்கு அது என்னவா இருக்குது, 8ஆம் இடமா இருக்கு.
8ஆம் இடமா இருக்கு.
சரி, இப்போ அந்த 8ஆம் இடத்துல நம்ம என்னையுமே அந்த ராகு எங்கே இருக்கோ அந்த வீட்டுக்கு 1 5 7 9 பார்ப்போம்.
ம்.
பிறந்த கால ஜாதகத்தில் நம்ம பார்க்கும் பொழுது 3 7 11 நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஆமாம்.
அது புரியுதா?
ம்.
ஆமாம். கோச்சாரத்தில் பார்க்கும்போது இப்படி நம்ம ஆமாம் அப்படின்னு நம்ம தசாபுத்தியோட கணக்கு பண்ணணும்.
1 5 7 9 அது தசாபத்தியோட கணக்கு படி பார்க்குறப்ப துல்லியமாக வந்துடும்.
ஆமாம், எல்லாமே இருக்கணும், எல்லா விதிகளையும் நம்ம எடுக்கணும்.
இது ஒரு பொது பலன்கள். ஆமாம், இது ஆனால் பொது பலன் தான் அது.
ஒரு இது வந்து பொது பலன், சரியா?
ம். ம்.
ஆமாம், பொது பலனில் எவ்வளோ மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது ஒரு கணக்கு.
ஆமாம் ஆமாம்.
இப்படி வர்ற காலத்தில் இந்த காலகட்டத்தில் இந்த கடகராசிக்காரங்க எதில் கவனமாக இருக்கணும், எதெல்லாம் செய்யலாம், செய்யக்கூடாது.
எதெல்லாம் செய்யலாம், எதெல்லாம் செய்யக்கூடாது. ம்.
இப்போ நம்ம சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டால் கொஞ்சம் கொஞ்சம் தவிர்க்கலாம். முழுமையாக இல்லாமல் கிரகத்தின்படி நம்ம அதை ஒன்றும் செய்ய முடியாது, அதை வாழ்ந்து ஆகணும்.
ம்.
தெரிஞ்சுக்கிட்டோம்னா மனசு ஏற்றுக்கிடும், மனசு என்ன ஏற்றுக்கிடும்.
ம். ஏற்றுக்கிறோம்.
சரி,
அந்த விஷயங்கள் தவிர்க்கறதுக்கான வாய்ப்புகள் வந்தால் கூட நல்லா தான் இருக்கும்.
ஆமாம். இப்போ இந்த கடகராசி அன்பர்கள் பழைய வீடு ஏதாவது இடித்து கட்டணும்,
ம்.
ரொம்ப நாளாக பில்டிங் பராமரிக்காமல் இருக்குது, செய்யலாம். கொஞ்சம் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ரூம் வைக்கணும்,
இல்லைன்னா இன்டீரியர் மாத்திரம்.
இன்டீரியர் மாற்றுறேன், வாசலை மாற்றுறேன், வீடுகளை புதுப்பிக்கக்கூடிய வேலையை செய்யலாம்.
ம்.
சிலர் இந்த வீடை விட்டுட்டு வேறு வீடு மாறி சொந்த வீடு விட்டு வாடகை வீட்டுக்கு போகலாமான்னா போகலாம். இப்போ சிலர் என்ன செய்கிறாங்கன்னா வீடு விற்கலாமான்னு கேட்டு வரேன். என்ன, எனக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி வீடோ இடமோ ஒன்று விற்றுட்டோம்னா எனக்கு கொஞ்சம் பிரச்சனை சால்வ் ஆகும், இப்போ செய்யலாம்.
ம். இது நாள் வரைக்கும் விற்காத வீடு இப்போ வித்துருமா அண்ணாச்சி?
ஆமாம், இவ்வளோ நாளாக விற்கலைன்னு இப்போ விற்கலாம்.
ம்.
இதுக்கு முன்னாடி வந்து விற்றுருவோமா வேண்டாமா, வச்சுக்கிடுவோமா வேண்டாமாங்கிறவன் கொடுத்துருவோங்கிற எண்ணமும் இப்போ வரும்.
ம்.
இவங்களுக்கு தாயார் இந்த நேரத்தில் தாயாருக்கு ஹெல்த்தை கவனமாக பார்த்துக்கணும். எங்கள் தாயாருக்கு கொஞ்சம் கொஞ்சம் உடல்நல குறைவு, கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ இருக்குனாச்சு. இப்போ கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிடக்கூடிய ஒரு காலம். நான் யதார்த்தமாக பேசினேன், எங்கள் தாயார் என் மேலே கோவப்பட்டுருச்சு. தாயார் வந்து இடம் மாதிரி இருக்கிறது. இது வரைக்கும் எங்கள் வீட்டில் இருந்துச்சு, இப்போ என் தம்பி வீட்டுக்கு போயிடுச்சு, தம்பி வீட்டில் இருந்துச்சு என் வீட்டுக்கு வந்துச்சு, இல்லை எங்களோடு இருந்து தனியாக போயிடுச்சு. இப்படி இந்த தாயார் விஷயங்களில் இப்போ கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலங்கள் இந்த காலங்கள்.
உறவு முறையில் மட்டும் தான் சொல்கிறீங்க, உடல் நலத்தில் பிரச்சனை இல்லை, உறவு முறையில் மட்டும்.
உறவு முறைகள் அப்படி இருக்கணும்.
ம். ம்.
அதே நேரத்தில் ஹெல்த்லேயும் கவனமாக இருக்கணும்.
ம். ம்.
ஹெல்த்லேயும் கவனமாக இருக்கணும்.
கவனமாக இருக்கும்.
இப்போ புதிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்கல்ல, இப்போ கவனமாக இருக்கு.
ஆமாம்.
நான் வந்து ஒரு லேண்டில் போட சொன்னாங்கண்ணாச்சி, நான் போடலாமா அப்படின்னா இப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
இப்போ இதுக்கு முன்னாடி வாங்கியிருந்தா பிரச்சனை இல்லை.
இதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு பணம் கொடுத்துருக்கேன், அது வந்து ரொம்ப நாளாக தீராமல் இருக்குது.
ஆமாம். ம்.
இல்லை நான் ஒருத்தருக்கு பணம் டெப்பா ஒரு இன்ட்ரெஸ்ட் மாதிரியோ அல்லது ஏதோ ஒரு பணம் முதலீடு செஞ்சேன், ஒரு வருமானம் வருமே, அடிஷ்னலாக ஒரு இன்கம் வருமே அப்படின்னு சொல்லி ஒரு முதலீடு பண்ணினேன் அப்படின்னு வராமல் இருந்தால் இப்போ வர ஆரம்பிச்சிடும்.
ம். சூப்பர். ம்.
இப்போ நம்ம பண்ணும்போது கவனமாக இருக்கணும்.
இந்த காலகட்டத்தில் 18 மாதங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். யார் என்ன சொன்னாலும் போய் பணத்தை போட்டுறக்கூடாது. ம்.
அதே நேரத்தில் ஒரே இடத்துல 4 வீடு கட்டுறது, ஒரே இடத்துல 3 கடை கட்டுறது, அது இப்போ செய்ய வைக்கும்.
ம்.
என்னாச்சு, இப்போ ப்ராப்பர்ட்டி விஷயமா நான் ஒன்று ஆரம்பித்து பெண்டிங்கில் கிடக்கு,
ம். அடிஷ்னல் வருமானத்துக்காண்டி பண்ணியிருக்கோம். ஆ.
இதுக்கு முன்னாடி முதல்ல இப்போ அது தடையை இப்போ நீக்கும்.
ம்.
புதுசாக இன்வெஸ்ட் பண்ணி புதுசாக செய்யும் போது கவனமாக இருக்கணும்.
ம்.
ஒன்றை அழித்து ஒன்றை உருவாக்குறதுக்கு இது நல்லாயிருக்கும்.
சூப்பர். ம்.
ஒரு ப்ராப்பர்ட்டியை விற்று கடன் அடைக்கணும், ஒரு ப்ராப்பர்ட்டி விற்று இன்னொன்று வாங்கணும், இப்போ செய்யலாம்.
ம்.
இப்போ செய்யலாம்.
செய்யலாம்.
வெளிநாட்டு வருமானம் செய்யணுமா, உகந்த காலம்.
ம்.
சிலர் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, வெளியூர்லேருந்து வெளிநாடு போய் வேலை செய்கிறவங்களுக்கு, வெளிநாட்டிலேருந்து இங்கேருந்து ஒரு பொருளை கொடுக்குறவங்களுக்கு இது உகந்த காலம்.
ம். ம். ம்.
அதுக்கு இது உகந்த காலம்.
ம்.
கரெக்டா?
ம்.
ஆனால் நம்ம வாக்குறுதி பேசுகிறதெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசணும்.
ம். ம்.
நம்ம பேச்சிலையும் சில நேரம் நம்ம சொன்னதை காப்பாற்ற முடியல, இல்லை நம்ம பேசுகிறத வந்து குறையாக நினைக்காங்க. நம்ம பேச்சில் வந்து கவனமாக இருக்கக்கூடிய காலம் இந்த கடகராசிக்கு இப்போ இந்த ராகு வந்தது. நான் நேற்று கூட ஒருத்தருக்கு கடகராசிக்கார் பார்க்கும்போது வண்டி வாகனத்தில் பார்த்து போங்க, இப்போ வாகனம் பராமரிப்பு செய்யணும், ஒரு ஆள் காரை மாற்றலாமா, மாற்றிக்கங்க.
ம். ம்.
அடிக்கடி பராமரிப்பு செலவு வந்துக்கிட்டே இருக்குது, மாற்றணுமா, மாற்றிக்கங்க,
ஆனால் இப்போ வண்டி வாகனத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் இல்லைன்னு.
எச்சரிக்கையாக இருக்கும்.
ம்.
இப்போ ஒரு கடகராசி ஆரோக்கியத்திலையும் கவனம், போக்குவரத்துலையும் கவனமாக இருக்கணும் இந்த காலகட்டம்.
ம். ம். ம்.
சரியா? இப்போ சிறு பிள்ளைகள் இருக்கும்.
ஆமாம், ஒரு 1 to 10 வயசுக்குள்ள பிள்ளைகள் இருக்கும். ம்.
ஆமாம், இப்போ சளி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க, சளி கிளி பிடிக்காமல் பார்த்துக்கணும்.
ம்.
தண்ணிக்கிட்ட விடக்கூடாது.
ம். ஆனால் ஓடும், அது அங்கே தானே ஓடுது.
எங்கே விடக்கூடாது? தண்ணிக்கிட்ட விடக்கூடாது. அது வந்து சளி பிடிச்சிக்கிடுச்சு, குளிர்ச்சி ஆகலை, தொட்டிக்கிட்ட ஓடுது, தண்ணி எங்கே தேங்குதோ அந்த தண்ணி நீர் சூழ்ந்த இடங்களை நோக்கி தான் போகும். கொஞ்சம் கவனிச்சுக்கணும்.
ம். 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 ம்.
இப்போ மத்தியம வயசில் இருப்பாங்க.
ம்.
மத்தியம வயசில் அப்போ பாருங்கள், இப்போ வந்து ஒரு ஊருக்கு போயிட்டு வந்தேன், கோல்டு பிடிச்சிக்கிடுச்சு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் வரும்.
ம். ம்.
ஒரு 30 to 50 வச்சுக்கலாமா அண்ணாச்சி? மத்தியம வயசுனா. ம்.
அது மாதிரி வச்சுக்கலாம்.
ம்.
எங்கே வயசு இருப்பாங்கல்ல, ஒரு 15லேருந்து 20, இப்போ நீச்சல் பழகலாமா, இப்போ போய் தண்ணியில் போய் குளிக்கலாமா, நீச்சல் பழகலாமா அப்படிங்கிற எண்ணங்கள் இப்போ வரும்.
ஆமா. ஒரு 18 போய் ஆ. ம். ம்.
போகலாம், தப்பு இல்லை, கொஞ்சம் கவனமாக இருந்து போகணும்.
ம். இந்த ஃப்ரெண்ட்ஸோட போய் நான் போய் குளிக்க போறேன் அப்படிங்கிறப்பலாம் கொஞ்சம் பார்த்துக்கணும்.
வெளியூர் போகக்கூடாது, வீட்டில் சொல்லிட்டு போகணும்.
ம். வீட்ல இருந்து கூட போயிரலாம். அவங்க பார்த்துக்குவாங்க.
ம்
இந்த ஃப்ரெண்ட்ஸோட போறேங்கிறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும்.
ம் இப்போ நான் வந்து குடும்பத்தை பிரிஞ்சு என்னுடைய வருமானத்துக்காக நான் கொஞ்சம் வெளியில் போகணுமா, போங்க. ஆல்ரெடி நான் குடும்பத்தை பிரிஞ்சிருக்கேன் சார், இப்போ நான் சேர்ந்து வரணும்னு நினைக்கிறேன்.
ம்.
அவங்க இப்போ வந்து சேர்ந்து வந்து உட்காந்துக்கலாம். சிலர் ஃபேமிலியை கூட்டு போகலாமான்னு கேட்பாங்க, பார்த்துருக்கீங்களா?
ஆமா, ஆமா. ஃபாரின் கூட்டு போலாமா? நான் அங்க சொல்லி வச்சிருக்கேன். நான் வர முடியல. குழந்தைங்களுக்கு படிச்சுக்கிட்டு இருக்குன்னு சில நிறைய சிக்கல்கள் இருக்கும். ம்.
அவங்க இப்போ நமக்கு அந்த மாற்றி அமைக்கலாம். இப்போ சிலர் என்ன செய்வாங்கன்னா, இவ்வளோ காலம் நான் சேர்ந்தே இருக்கேன், நான் இப்போ வந்து ஃபாரின் போகலாமா, அல்லது குடும்பம் இங்கே இருக்கட்டும் வெளியூர் போகலாமா, இப்போ அதை செய்யலாம்.
ம். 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 ம்.
புரியுதா? இந்த நேரம் பேச்சுக்களில் தான் நம்ம கவனமாக இருக்கணும். விளையாட்டாக பேசுகிறது இந்த நேரம் விபரீதமாயிரும்.
ம். அதுவும் இந்த டெலிஃபோன் கம்யூனிகேஷன் ரொம்ப கவனமா இருக்கணும். உயர் பத்தி பேசுறது, இல்ல வேற ஏதோ விஷயங்கள பத்தி பேசுறப்ப ரொம்ப கவனமா இருக்கணும்.
கவனமாக இருக்கணும்.
ஆ.
இப்போ நம்ம விளையாட்டாக பேசிடுவோம் சார், அது வந்து கொஞ்சம் விபரீதமாயிரும்.
ஆமா. நம்மளுக்கே தெரியாம ரெக்கார்ட் பண்ணி போறதெல்லாம் இப்ப நடக்கிறது.
யாருக்காவது தீய பழக்கம் இருக்குது, எனக்கு ட்ரிங்க்ஸ் பழக்கம் இருக்குது, எனக்கு ஒரு ஸ்மோக் பழக்கம் இருக்குன்னா இப்போ மாற்றி அமைக்கலாம்.
ம். உடனே நினைச்சு முடிவு பண்ணி விட்டுறலாம்.
இப்போ அதை மாற்றி அமைச்சிடலாம்.
ம்.
நான் வந்து இந்த தீய பழக்கத்தை விடணும் அப்படின்னு நினைக்கிறேன், இப்போ மாற்றி அமைச்சிடலாம். கரெக்டாக சொல்கிறது இது.
ம்.
அதான் சொல்லலை, எதில் கவனமாக இருக்கணும், எதில் கவனமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு இது உகந்த காலம்.
ம். ம்.
இந்த சிலருக்கு வந்து ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கும். எப்படி இருக்கும்?
Skin problem.
இப்போ சால்வ் ஆகும்.
ம்.
இந்த ராகு இந்த நேரம் நீங்கள் எடுக்கிற மருத்துவம் இப்போ வந்து பாருங்கள் ஆட்டோமேட்டிக்காக.
ம்.
சிலர் மருந்தை நிப்பாட்டிடுவான். நான் மருந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன் சார், நான் நிப்பாட்டிட்டேன்னு சொல்கிற அளவு இப்போ உண்டு.
ம். குணமாயிருச்சு. அதனால விட்டுட்டேன்.
அந்த மாதிரி சொல்கிறவங்களும் இருப்பாங்க.
ம். இல்ல இப்ப இவங்களுக்கு அதீத கோவம் வரும்ல அண்ணாச்சி, இந்த டயத்துல கொஞ்சம் பொறுத்துக்கணும்ல.
இந்த நேரத்தில் வந்து கோபங்கள் நிறைய வரும்.
ம்.
சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா தனிமையை விரும்புவாங்க.
ம்.
கொஞ்சம் தனிமையாக இருப்போமா அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் வரும்.
இப்ப இந்த கணவன் மனைவி உறவு முறை கடக ராசிக்கு எப்படி இருந்துச்சு?
இப்போ அதான் கவனமாக இருக்கணும்னு சொன்னது. அந்த பேச்சு பழக்க வழக்கம் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கும்.
அது கணவன் மனைவி உறவு முறை அப்படித்தான் இருக்கும்.
யார்கிட்ட பேசினாலும் சரி, அந்த அதாவது இருந்துச்சு விளையாட்டாக இது வரைக்கும் பேசுனது தான், ஆனால் இன்றைக்கி அது விபரீதமாயிரும்.
ம். ம். ம்.
இது வரைக்கும் நான் வாக்குறுதி கொடுத்துட்டு இருந்தேன், இப்போ அதில் எனக்கு கொஞ்சம் பாதிப்பு வருது என்னாச்சு அப்புறம் அப்போ அதை நம்ம தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சு மாறிடணும்.
ம். ம். 8ல பாவி இருந்தா நல்லது தானே அண்ணாச்சி, அப்படி இல்லையா?
8ல் பாவி இருக்கிறது என்ன அப்படின்னா நல்லதும் கெட்டதும் கலந்துருக்கும்.
ம். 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 ம்.
இப்போ மற்றவங்க பண உதவி இப்போ வரும்.
ஒரு சப்போர்ட்டுக்கு. ம்.
ஆமாம், ரெண்டாவது வருமானம் செய்யணும் சார், நான் அடிஷ்னலாக ஒரு வருமானம் செய்யணும், செய்யலாம்.
ம்.
ஸ்டாக் வச்சு பிஸ்னஸ் பண்ணவங்க அந்த ஸ்டாக் வைக்கிற இடத்த மாற்றி அமைக்கலாமா? செய்யலாம். ஷேர் மார்க்கெட்டில் லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா? பண்ணலாம். சிலர் வந்து என்ன செய்வாங்க, டெபாசிட் போடணும் அப்படின்னு சொல்லி இந்த ஏதாவது வந்து ஒரு பணத்தை லாக் பண்ணி ரெகுலராக வருமானம் வர்ற மாதிரி செய்யலாமா? இப்போ செய்யலாம்.
ம். குழந்தைகளுக்கு எஸ்ஐபியை போடுறோம், இல்லை வேறு ஏதாவது ஃபண்டில் போடுறோம்னா பண்ணலாம்.
ஆமாம், ஆ ஆ அது இப்போ செய்யலாம்.
ம். ம். ம்.
புரியுதா இல்லையா?
ம்.
ரொம்ப நாளாக ஒரு ப்ராப்பர்ட்டி வச்சுருந்தேன் சார், ஒரு லேண்டு வாங்கி போட்டிருந்தேன், அதை இப்போ விற்றுடலாமா? விற்கலாம். நான் சொல்ல புரியுதா? அது இப்போ செய்யலாம்.
ம்.
ஒரு டெபாசிட் போட்டிருக்கேன், அதை எடுத்து வேறு செய்யலாமா? செய்யலாம். இன்சூரன்ஸ் சம்மந்தமாக ஏதாவது போடணும், இன்சூரன்ஸுக்கு போட்டிருந்தேன், அது பெண்டிங்காக இருக்கா, இப்போ நீங்கள் போய் சரி பண்ணலாம்.
ம். ஆமா, 8ஆம் இடம் இன்சூரன்ஸ் வருமானம் தானே.
புரியுதா சொல்கிறது?
ஆ.
அதையும் சரி பண்ணலாம்.
ம். ம். ம்.
பென்ஷன் பார்ட்டிகளுக்கெல்லாம் இந்த பென்ஷனில் இப்போ கரெக்ஷன் இருந்தால் பண்ணிக்கலாம்.
ம். ம்.
எதுவும் வராததா இப்போ கொடுக்கலாம்.
அரியர்ஸ், சரண்டர்ஸ்லாம் வராம இருக்கவங்க இப்ப வாங்கிக்கலாம்.
ம் ம் அதுக்கெல்லாம் இப்போ இது காலம் உகந்த காலம்.
ஆ. ம். ம்.
சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க உதவி எதிர்பார்ப்பாங்க. யாராவது எனக்கு பொருளாதார உதவி கொடுத்தா நான் கொஞ்சம் மேன்மைக்கு வந்துடுவேன், இல்லை எனக்கு வர வேண்டிய பணம் வந்தாலும் நான் மேன்மைக்கு வந்துடுவேன், எனக்கு பணம் நிறைய வர வேண்டியிருக்கு, ஆனால் அது பூரா வராமல் லாக் ஆகிருக்கு, அது வந்தாலும் நான் மேன்மைக்கு வந்துடுவேன், வர வேண்டிய பணம் வந்துடுமா அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
இப்போ அதை மூவ் பண்ணணும்.
நிச்சயமா, நிச்சயமா.
ரொம்ப நாளாக வராமல் இருக்கும், அது இப்போ என்ன செஞ்சிடும், வந்துடும்.
வந்துரும். இப்ப கடன் வாங்கி ஒரு தொழில் செய்யலாம். இல்ல கடன் வாங்கி வேற ஏதாவது பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறவங்க கடன் வாங்கலாமா? இல்ல எச்சரிக்கையா இருக்கணுமா?
இப்போ வாங்கக்கூடாது,
ம்.
இப்போ கடன் வாங்கக்கூடாது. சிலர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் நான் பண்ணுறேன், எனக்கு ஏதாவது கொடு, வாங்கிக்கோங்க.
ம்.
மற்றவங்களுடைய பொருளாதார உதவின்னு ஒன்று எதிர்பார்க்கும்போது கிடைக்கும், இப்போ கிடைக்கும்.
ம். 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 ம்.
சொல்ல புரியுதா?
புரியுது.
இப்போ இவங்களுக்கு பாருங்கள், இந்த கண்ணு பல்லு சம்மந்தமாக நிறைய கேள்வி கேட்குறது இப்போ கடகம்.
ம்.
இந்த கடகராசிக்காரங்க கொஞ்சம் இந்த கண் சம்மந்தமாக தொந்தரவு இருக்குது, பல் சம்மந்தமாக தொந்தரவு இருக்குதுன்னு நிறைய கேட்டு வருவாங்க.
ம்.
அந்த 40 வயசு 35 வயசுல நேற்று ஒரு ஆள் வந்து கண் எஃபெக்ட் பண்ணுது சார், இந்த கண்ணை செக் பண்ணலாமா சார், இந்த இருக்கிற வீடு மனை எனக்கு அதிருப்தியாக இருக்குது, மாறலாமா அப்படிங்கிற எண்ணம் கண்டிப்பாக வந்துடும்.
ம். ம்.
ஊர் மாதிரி இருக்கலாமா, வீடு மாதிரி இருக்கலாமாங்கிற இருக்கும்.
நீங்க சொன்ன 100க்கு 100% உண்மை அண்ணாச்சி. இப்போ டபுள் பெட்ரூம் இருக்கவங்க ட்ரிபிள் பெட்ரூம் போகணும்னு ஆசைப்படுறாங்க. அது வாடகையா இருந்தாலும் பரவாயில்ல நம்ம போகலாம் அப்படின்னு ஆசைப்படுறாங்க.
ஒரு சேஞ்சஸ்.
ம்.
இப்போ வாடகை வீட்டிலேயே இருக்கிற கடகராசியும் இருக்கும்.
ம்.
அவங்க இப்போ அதிகமாக ஃபீல் பண்ணுறதுன்னா நமக்கு சொந்த வீடு இல்லைங்கிற எண்ணம் இப்போ அதிகமாக ஃபீல் ஆகும்.
ம்.
எல்லாருக்கும் ஒரு காலகட்டத்தில் தான் ஒரு கவலை வரும்.
ம்.
பொருளாதாரத்தை பற்றியோ, குழந்தைகளை பற்றியோ, இருப்பிடத்தை பற்றியோ, வாகனத்தை பற்றியோ எல்லா நேரம் நினைக்கிறது இல்லை. ஏதாவது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வந்து வரும். அதுதான் இந்த கோச்சாரக்கிறேன்.
ம். அந்த பயிற்சியை பார்த்தா அந்த திங்கிங் வரும். ம்.
ஆமாண்ணாச்சி, இப்போ எனக்கு அந்த நினப்பு இருக்குண்ணாச்சி. இப்போ உங்களுடைய கார் வாகனம் இருக்குது, இன்னொரு ஆள் கேட்டால் கொடுக்கப்படாது. என் வண்டியில் வந்து பராமரிப்பு வந்துடுச்சு, இடிச்சுக்கிடுச்சு,
ஓ! உங்க வண்டி வாங்கிட்டு போய் அவங்க அடிச்சு புடுவாங்க.
எடுத்து வந்துடுவாங்க.
ஆ.
இது இங்கே கவனமாக இருக்கணும்.
ம்.
புரியுதா?
இதெல்லாம் ரொம்ப நுண்ணியமா சொல்றீங்களே அண்ணாச்சி.
அண்ணாச்சி, நம்ம நிறம் டெய்லி கஸ்டமர் சந்திக்கிறோமா, அனுபவம் தான்.
ம்.
ஒரு ஜோதிடர் ஒரு விஷயம் சொல்கிறாருன்னா ஒரு அனுபவம் தான்.
ம்.
என்னுடைய ஒரு சிறு அனுபவத்துக்கு இவ்வளவுன்னா பெரிய அனுபவம் உள்ளவங்கெல்லாம் எவ்வளோ விஷயம் சொல்லுவாங்க.
நிச்சயமா, நிச்சயமா அண்ணாச்சி.
நான் ஒரு சிறு ஆள், நானே இவ்வளோ சொல்லுவேன்.
நிச்சயமா அண்ணாச்சி.
ஆமாம், என் குருநாதர் சொல்லி கொடுத்த ஒரு அறிவு தான்.
நிச்சயமா. ம்.
அப்புறம் அனுபவ அறிவு, இது வந்து நம்ம கரெக்டாக இருக்கும்.
இப்ப இந்த அரசாங்க வேலைக்கெல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த நீட் எக்ஸாம்லாம் ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்கு இது உகந்த காலமா?
இப்போ அதுக்கு உகந்த காலம். ஒரு தடை இருக்கும், மீறி செய்யணும்.
ம்.
ஆமாம், தடையை மீறி செய்யணும் சார். கடகத்துக்கு இப்போ தடையை மீறி செய்யணும். ரெண்டாவது, ஒரு முடிவெடுக்கிறதுக்கே குழப்பமாக இருக்கும்.
இந்த டயத்துல. ஆ.
இப்போ ஒரு கடகராசி அன்பர் சொல்கிறாரு, என்னாச்சு எல்லாமே இருக்குண்ணாச்சி, ஆனால் ஏதோ மனசில் வந்து ஒரு குழப்பமாகவே இருக்குச்சு, ஏதோ ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது,
டிஸ்டர்ப்ட் ஆயிட்டே இருக்கும் மனசு. ம்.
மனக்குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்குது. எனக்கு எதிரிகளால் எதுவும் பிரச்சனை வந்துருமா, அல்லது கடன் இருக்கிறவங்க கடனால் பிரச்சனை வந்துருமா, வியாதி வந்துருமா, ஏதாவது திடீர்னு ஏதோ மனசில் ஒரு மைனஸான சின்ன அப்படியே ஓடிட்டு இருக்கும்.
வேலை பார்க்குறவங்க வந்து சுப்பீரியர்னால பிரச்சனை வந்துருமா?
வேலை எழுதி கொடுத்து போட்டு நம்ம வேறு ஏதாவது செய்யுமா, இந்த இருக்கிற வேலையை மாற்றிடுவோமா,
அந்த முடிவில் எடுக்கலாமா இப்போது?
இது எடுக்கக்கூடாது. ஏன்னா இப்போ மனக்குழப்பமான நேரம், பேசாமல் இருக்கணும்.
அந்த 18 மாதமும் எந்த முடிவு எடுக்காம அமைதியாக போகிறது நல்லது.
உன்னை அழித்து உன்னை உருவாக்குறதுக்கு உகந்த காலம்.
உகந்த நேரம். நீ மாற்றுறதுக்கு அது சரியான நேரம் கிடையாது.
இப்போ நீங்கள் இருக்கிற இடத்த சுத்தம் பண்ணுங்கள், அல்லது வீடை மாற்றுங்க, அது நல்லாயிருக்கும். வீடு மாற்ற முடியாது, சொந்த வீடு க்ளீன் பண்ணுங்க. புரியுதா இல்லையா? நிறைய கடகராசி பாருங்கள், வீடெல்லாம் சுத்தம் பண்ணி கரையாக அரிக்குது, எங்கள் வீட்டில் பூரா கரையாக அரிக்குது, கரப்பாம்பூச்சி வருது, வீடு பூரா பார்த்தீங்கன்னா நிறைய வேஸ்டேஜ் கிடக்குன்னா இந்நேரம் ஒதுக்கி க்ளீன் பண்ணுங்க.
கரப்பாம்பூச்சி நிறைய வருது கடகராசி வீட்டுக்கு. ம்.
புது வீடு கட்டி மாறணுமா மாறுங்க, வேறு எந்த அச்சம் வேண்டாம்.
ம்.
இப்போ சில குழப்பங்கள் இருக்கும், அதான். அதனால் உள்ளதை மட்டும் செய்யணும், மனசை செய்ய வேண்டியது.
ம். இவங்க
வெளியூரில் சொத்து வாங்கணுமா, அப்பா வழி சொத்து, எங்கள் தந்தை வழி சொத்துக்கள், முன்னோர் சொத்துக்கள், அதில் இருக்க சிக்கல்கள் இப்போ சரியாகும்.
எனக்கு வருமா? ம். ம். ம்.
அப்பா வழி சொத்து, முன்னோர் சொத்து இப்போ சிக்கல் சரியாகும், அதெல்லாம் சரியாக வந்துடும்.
ம். நிச்சயமா, நிச்சயமா. இந்த பொருளாதாரம் சார்ந்த முடிவுகள் நீங்கள் சொல்லிட்டீங்க. இருந்தாலும் கேட்குறேன், பொருளாதார முன்னேற்றம் இருக்குமா? ஒரு இன்க்ரிமெண்ட் வர்றது அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குமா?
இப்போ முதலீடுங்கிற வகையில் தான் கவனமாக செய்யணும்.
ஆ.
ஆனால் வர வேண்டியது இம்ப்ரூவ் பண்ணுறது இப்போ மூவ் பண்ணலாம்,
ம். ம். ம்.
ரெண்டாவது வருமானம் வரணும், நான் என்ன செய்யறது? ஒரு ஆள் கேட்டார், டெபாசிட் போடலாமா? போட்டுக்கோங்க. ஒரு டெபாசிட் போட்டிருக்கேன் சார், அது போட்டுக்கோங்க. வேறு ஏதாவது ஒருத்தர்கிட்ட பணம் கொடுக்குறேன், இவர் எனக்கு கொஞ்ச நாள் கழித்து எனக்கு பொருளாவோ அல்லது பில்டிங்காவோ தராருன்னா இந்நேரம் கவனமாக இருக்கணும்.
ம். யாருக்கும் கையெழுத்து போடக்கூடாது.
ஆமாம், யாராவது நீங்கள் லாக்கான பணத்தை இப்போ மூவ் பண்ணலாம், அதை செய்யலாம்.
ம். ம்.
இதுதான் இதில் ஒன்று தவிர மற்றபடி பயப்பட வேண்டியதில்லை.
நிச்சயமா அண்ணாச்சி. இப்போ எனக்கு வந்து இவ்வளோ சொல்கிறீங்க, இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அது மீறி எனக்கு மனக்குழப்பமாக இருக்குது, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, எனக்கு ஒரு வழிபாடு சொல்லுங்கள். நாங்கள் அந்த வழிபாட்டில் கொஞ்சம் போய் எனக்கு சொல்ல மாட்டீங்க, இருந்தாலும் நான் கேட்குறேன்.
அதாவது இப்போ என்ன அப்படின்னா, பெண் தெய்வ வழிபாடு, முருகன் வழிபாடு பண்ணிக்கலாம்.
ம்.
அவங்க மனசுக்குள்ளே சார் எந்த சாமியை கும்பிடணும் அப்படிங்கிறது மனசு கரெக்டாக சொல்லும்.
ம். ம்.
மனசு என்ன சொல்லும்?
கரெக்டாக சொல்லுங்கள்.
ஆமாம், அவங்களுக்கே தெரியும் எனக்கு இந்த சாமி அந்த மனசு சொல்கிறத கும்பிட்டுக்கோங்க.
ம்.
எல்லா தெய்வமும் ஒன்று தான்.
ம். ம்.
நான் வந்து அது உங்களுக்கு ஏதாவது ஒரு தெய்வத்தை பிடிச்சிக்கோங்க.
ம்.
இப்போ இந்த காலகட்டங்களில் வந்து இவங்க ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணணும்.
ம்.
மனக்குழப்பம் இருக்கிறனால அதிகமாக ஏதாவது வந்து பேராசைப்படாமல் இருக்கணும். இந்த காலகட்டம்
பொறுமையாக இருக்கணும். ம். இப்போ இந்த 60, 65 வயசுக்கு மேலே வீட்டில் இருப்பாங்க அண்ணாச்சி, ரிட்டையர் ஆகி வீட்டில் இருப்பாங்க. அவங்களுக்கு ம்.
அவங்களுக்கு ஹெல்த்தை பார்த்துக்கணும். இப்போ நேற்று ஒரு ஆள் 53 வயசு, அவர் கேட்ட கேள்வியே என் தாயாருக்கு ரொம்ப முடியாமல் இருக்கு.
ம். ம். கடகமா?
கடகம், பூச நட்சத்திரம், கடகராசி.
ம்.
அவர் கேட்டது என் தாயாருக்கு முடியாமல் இருக்கு.
ம்.
அவருக்கே 50க்கு மேலேன்னா அப்புறம் அம்மாவுக்கு என்ன இருக்கும்?
ம்.
அந்த வயசும் வந்துருச்சு, கேள்வியும் கரெக்டாக இருக்கு.
ம். ம்.
புரியுதா? அதுக்கப்புறம் அவர் என்ன கேட்குறாருன்னா, இப்போ நான் அந்த வீடெல்லாம் ஆல்ட்ரேஷன் பண்ணி இடித்து கட்டி ஒன்று வாடகைக்கு கொள்ளலாம்னு நினைக்கிறேன், மேலே ஒன்று கிளவு, அதை செய்யுங்க.
ம். இதே திங்கிங் தான் பெரும்பாலும் கடகராசிக்கு இருக்கும்.
ஆமாம். இன்னொரு கடகராசி வர்றாரு, ஒரு ஆள் பணம் கேட்காரு, சார் ஒரு பொருளாதார உதவி கொடுக்கலாமா? வேண்டாம், பேசாமல் இருக்கு.
ம்.
புரிஞ்சதா?
நிச்சயமா, நிச்சயமா.
இதெல்லாம் இப்படி தான் இதை வந்து மாடிஃபை பண்ணிக்கணும்.
ம்.
அவ்வளோதான். தொழிலதிபர்கள் வராங்க, கடகராசி நான் தொழில் பண்ணுறேன், இப்போ நான் வந்து எக்ஸ்ட்ரா வருமானத்துக்கு வழி செய்யலாமா, அடிஷனல் வருமானத்துக்கு வழி செய்யலாமா, பிரான்ச்சஸ் டெவலப் பண்ணலாமா, அதெல்லாம் செய்யலாம்.
ம். நிச்சயமா. இப்ப கல்யாணத்துக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க கடகராசி இருப்பாங்க. அவங்களுக்கு கல்யாண வேலைகள் பண்ணலாமா?
கல்யாண வேலைகளை தாராளமாக செய்யலாம்.
ம்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, தாராளமாக செய்யலாம்.
ம். ம். கல்யாண வேலைகள் அதெல்லாம் ஒண்ணும்
அதெல்லாம் தாராளமாக செய்யலாம். எங்கள் வீட்டை கல்யாணம் முடிச்சிருப்பாங்க, ஆணுக்கு மட்டும் வருமானம் இருக்குது, பெண்ணுக்கு வருமானம் வேணும் அப்படின்னா இப்போ அதுக்கு முயற்சி பண்ணலாம்.
ம். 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 ம்.
கடகராசி ஒரு பெண் இருக்குது, என் கணவருக்கு ஜாப் மாறணும், வருமானம் இம்ப்ரூவ், இப்போ செய்யலாம்.
ம். ம். இல்ல பெண்களுக்கு நான் தனியா கேட்கறதுக்காண்டி வந்தேன்.
அதுக்கப்புறம் ஆண்கள் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து என் மனைவி வேலைக்கு போகலாமா, போகலாம்.
ம். ம்.
பெண்ணாக இருந்தால் கணவர், ஆணாக இருந்தால் மனைவி, அவங்களுக்கு வருமானத்தை தூண்டுறது, வருமானம் பெருக்கிறதுக்கான வேலையை செய்யலாம்.
ம். ம். ம்.
அது இப்போ சாத்தியப்படும்.
நிச்சயமா. இந்த 10 வயது வரைக்கும் குழந்தைகள் இருக்கும்ல அண்ணாச்சி, அவங்களுக்கு கடகராசிக்கு நடக்கும்.
அதான் சொல்ல சளி பிடிக்காமல் பார்த்துக்கணும்.
இல்ல வேற ஏதாவது நீங்க ஒரு க்ளூ குடுத்தீங்க. மேசத்துக்கெல்லாம் மாமன் இடம் மாறுவாருன்னீங்க.
இல்லை இல்லை, இதுக்கு வந்து குழந்தைகளுக்கு இந்த சளி பிடிக்காமல் ஹெல்த்தை மட்டும் பார்த்துக்கணும்.
இந்த
கடகராசி வேறு ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை, ஜம்முன்னு வந்துடுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை.
அது மட்டும் தான். ம். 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 இந்த படிக்கும் வயது.
ஹெல்த்தில் கவனம். கடகராசியில் வந்து சின்ன வயசோ பெரிய வயசோ பொதுவாக இந்த இதில் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், போக்குவரத்தில் கவனமாக இருக்கணும். இது ஜென்ரலாகவே 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால.
ம். நிச்சயமா.
மற்றபடி கல்வியிலே மற்ற இதில் கெடுக்காது.
ம்.
மனக்குழப்பம் இருக்கும், ஏதாவது முடிவெடுக்கிறதுல குழப்பம் இருக்கும், அவ்வளோதான்.
குழந்தைகளுக்குமேவா ஒரு 15, 20 வயசுக்கு மேல.
யாருக்குமே வந்து அந்த வயசுக்கு தகுந்த மாதிரி இருக்கும், வேற ஒன்றும் அச்சப்பட வேணாம்.
ம். ம்.
குழந்தை என்ன முடிவெடுக்க போகுது, அது விளையாட்டு பிள்ளைங்க, அவ்வளோதான்.
ம். ம். ம்.
இதுதான் இதில் இருக்குமே தவிர வேறு ஒன்றும் இல்லை. நம்ம பிள்ளைகிட்ட பேசணும்னாலும் சரி, வெளியில் பேசணும்னாலும் சரி, பார்த்து பக்குவமாக பேசணும், அவ்வளோதான்.
ம்.
இந்த கடகராசிக்கு வராத பணம் வரும், புதிய வருமானத்துக்கு ஏற்ற முயற்சிகள் அதெல்லாம் அது நல்லா சரியாக இருக்கும். நாம் முதலீடு செய்யும்போது, பெரிய முதலீடு செய்யும்போது பார்த்து செய்யணும்.
ம்.
அது என்ன வகையானதுன்னு பார்த்து செய்யணும். மூணாவது ஆள் அறியாத ஆளுக்கு பணம் கொடுக்கும்போது தான் கவனம்.
நிச்சயமா, நிச்சயமா. கடகராசி உறவுகள் இத பார்த்துப்பாங்க. நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருப்பாங்க. நெஞ்சார்ந்த நன்றிகள் அண்ணாச்சி. சுகமே சொல்க.